சங்கீதம் நூத்தி முப்பது முதல் வசனம் சொல்லுது, கர்த்தாவே ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் அப்படின்னு சொல்லுது. ஹல்லேலூயா. என்ன சொல்லுதுங்க? ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் அப்படின்னு சொல்லுது. நான் இந்த சங்கீதத்துக்கு என்ன தலைப்பு வச்சிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆழத்திலிருந்து அரியணை அப்படின்னு வச்சிருக்கேன். என்ன தலைப்புங்க? ஆழத்திலிருந்து அரியணை அப்படின்னு வச்சிருக்கேன். இப்போ ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் அப்படின்னா அங்க என்ன ஆழமா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆழம் அப்படிங்கிறது இந்த இடத்துல எதை சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா பாவம் அப்படின்னு சொல்லுது. சரிங்களா? மூணாவது வசனத்துல என்ன இருக்குன்னு பாருங்க. கர்த்தாவே நீர் அக்கிரமங்களை கவனித்தீரானால் அப்படிங்கிறது. அப்ப இங்க ஆழம்னு சொல்லப்பட்டது என்னதுங்க? அக்கிரமம், பாவம் அப்படின்னு. சரிங்களா? அப்போ பாவம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, தீய நோக்கம்தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அக்கிரமம்னா என்ன? ரெண்டு இடத்துல அக்கிரமம்னு வந்திருக்கு இல்லைங்களா? அப்ப அக்கிரமம்னா என்ன? மனுஷனுக்கு விரோதமாக செய்யப்படுகிற பாவம் தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா அக்கிரமம் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? என்னதுங்க அக்கிரமம்னா என்ன? மனுஷனுக்கு விரோதமாக செய்யற பாவம் தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அக்கிரமம். இங்க தாவீது மனுஷனுக்கு விரோதமாக பாவம் செஞ்சானா அப்படின்னு சொல்லி பார்த்தா பாவம் செஞ்சான், அப்படிதானே? அல்லேலூயா. எருசலேம்ல என்ன பண்ணா என்ன பண்ணா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பத்சேபால வந்துட்டு ஏமாத்திட்டான், அப்படிதானே? அல்லேலூயா. அப்போ ஆஹ் பழைய ஏற்பாட்டின்படி பாவம் செஞ்சா நமக்கு என்னதான் தண்டனை? மரணம் மாத்திரம்தான் தண்டனை. அப்ப பாவம் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளை எங்க தள்ளிடுவாங்க? பாதாளத்துல உள்ள போட்டு மூடிடுவாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து யார் கூப்பிட்டாலும் நம்மளோட செவிக்கு கூப்பிடுறது கேட்கவே கேட்காது, அப்படிதானே? அப்போ அப்படிப்பட்ட இடத்துல இருந்து தாவீது கூப்பிடுறான் பாருங்க, கர்த்தாவே ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், ஆண்டவரே என் சத்தத்தை கேளும், என் விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு உமது செவிகள் கவனித்திருப்பதாக அப்படின்னு சொல்றாரு. என்னன்னு சொல்றாரு? அந்த பாதாளத்துல இருந்து ஆண்டவரை நோக்கி என்ன சொல்றாங்க? என்னோட விண்ணப்பத்தின் சத்தத்தை கேளுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆமென், ஹல்லேலூயா. அப்போ விண்ணப்பத்தின் சத்தத்தை கேளுன்னு சொல்லிட்டு மூணாவது வசனம் என்னன்னு சொல்லுது? கர்த்தாவே நீர் அக்கிரமங்களை கவனித்திருப்பீரானால் யார் நிலை நிற்பான் ஆண்டவரே அப்படின்னு. இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்? பாவம் பண்ணிட்டேன், நான் பாவி, நான் இப்படி அக்கிரமத்துல இருக்கேன், என் சத்தம் உங்களுக்கு கேக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தாவீது இங்க ஒரு கொஸ்டின் எழுப்புறாரு. கேக்குமா கேட்காதா? கேட்கும். நிச்சயமாக உங்களுடைய எல்லா சத்தமும் எல்லா விண்ணப்பங்களும் யார் யார் இடத்துல கேட்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தேவனுடைய செவிக்கு அது கேட்கும். ஆமென், ஹல்லேலூயா. அவன் நெருக்கத்தின் நேரத்திலையும் யாரதான் கூப்பிடுறான் அப்படின்னு பார்த்தா ஆண்டவரை தான் கூப்பிடுறான். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. அப்போ அங்க என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தா, அக்கிரம அக்கிரமத்துல இருக்கான். அவனை தேவன் என்ன பண்ணணும் இப்போ அப்படின்னு பார்த்தா, அந்த அக்கிரமத்திலிருந்து வெளியே எடுத்துட்டு வரணும். ஆமென், ஹல்லேலூயா. சங்கீதம் பதினெட்டு பதினாறு சொல்லுது, உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கி விட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுது. எங்கிருந்து வந்துட்டு கை நீட்டி தூக்குறாராம்? உயரத்துல அவர் இருக்காரு. நம்ம எங்க இருக்கோம்? பாதாளத்துல இருக்கோம். ஆமென். நம்மளுடைய சத்தம் மனுஷங்களுக்கு கேட்காது, ஆனா யாருக்கு கேட்டிருக்கு? தேவனுக்கு கேட்டிருக்கு. அல்லேலூயா. அவர் என்ன பண்றாரு? அவரே என்ன பண்றாருன்னா நம்மளோட கைய பிடிச்சு அந்த பாதாளத்திலிருந்து நம்மளை தூக்கி எங்க வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா உயரத்துல வைக்கிறாரு. ஆமென், ஹல்லேலூயா. அப்போ ஆஹ் நீ பாவி அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன்? உன்னை புறம்பே தள்ளிட்டேனா? இல்ல, என்னிடத்தில் வருபவர்களை நான் புறம்பே தள்ளுவதில்லை அப்படின்னு சொல்லிதான் ஆண்டவர் சொல்றாரு. அப்படிதானே? ஆஹ் நான் பாவி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என் மேல கோச்சிட்டீங்களா ஆண்டவரே அப்படின்னு கேட்டா தேவன் என்னைக்குமே கோபமே வைக்க மாட்டார். அப்படிதானே? மீகா ஏழு பதினெட்டுல சொல்லுது, அவர் என்னைக்குமே நம்ம மேல கோபம் வைக்காத தேவனா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ இந்த ஆழத்துல இருந்து தாவீதை தூக்குனாரு இல்லைங்களா? நம்மளையும் அப்படிதான் ஆழத்துல இருந்து அந்த பாதாளத்துல இருந்து நம்ம தூக்குனாங்க இல்லையா? எதுக்காக அப்படி தூக்குனாங்க? எதுக்காக ஆழத்திலிருந்து நம்ம தூக்குனாரு தேவன்? வாசிங்க யாக்கோபு மூணு ரெண்டு.
நாம் எல்லோரும் அநேக விஷயங்களில் தவறுகிறோம். ஒருவன் சொல் தவறாதவனானால் அவன் புருஷனா பூரண புருஷனா புருஷனும் தன் சரீரம் முழுவதும் கடிவாளத்தினாலே அடக்கிக் கொள்ளக்கூடியவனுமாய் இருக்கிறான்.
ஆமென், ஹல்லேலூயா. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? தன் சரீரம் முழுவதும் கடிவாளத்தினாலே அடக்கி கொள்ளக்கூடிய அடக்கி கொள்ளக்கூடியவனுமாய் இருக்கிறான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது பிலிப்பியர் மூணு பன்னெண்டு வாசிங்க.
நான் அடைந்தாயிற்று நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறியவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன்.
ஆமென், ஹல்லேலூயா. சத்தமா ஹல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஆமென். யாக்கோபு மூணு ரெண்டுல சொல்லுது, நம்ம சரீரத்துக்கு என்ன வேணுமா? ஒரு கடி கடிவாளம் வேணுமா? ஹல்லேலூயா. என்ன வேணுமா? கடிவாளம் வேண்டுமா? அதனால நம்மள நம்மளுடைய சரீரத்தை என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா அடக்கி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பிலிப்பியர் மூணு பன்னெண்டுல சொல்லுது, நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன் அப்படின்னு சொல்லுது. நான் எதற்காக பிடிக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லி பார்த்தா, கர்த்தர் எதுக்காக ஆழத்திலிருந்து நம்மளை எடுத்தாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, அஞ்சாவது வசனம் பாருங்க. அஞ்சாவது வசனம் வாசிங்க.
நான் எட்டாம் நாளில்
சங்கீதம் நூத்தி முப்பது ஐந்து.
கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையை நம்பியிருக்கிறேன்.
ஆமென், ஹல்லேலூயா. எதுக்காக வந்துட்டு நம்மளை கர்த்தர் ஆழத்திலிருந்து எடுத்தாரு அப்படின்னு சொன்னா, அவருக்காக காத்திருந்து அவருடைய வசனங்களை நம்ம கை கொண்டு அதன்படி நடக்கிறதுக்கு தான் நம்மளை ஆழத்திலிருந்து எடுத்தார். ஆமென், ஹல்லேலூயா. அவரோட வசனம் அங்க பாருங்க, கர்த்தருக்கு காத்திருக்கிறேன் அப்படின்னா நான் காத்திருக்கிற கர்த்தருக்காக, அவரு எனக்காக வந்து காத்திருக்கணும். அவர் காத்திருக்கிறாரு. நம்ம அப்படி இருக்கிறோமா இன்னைக்கு? இல்ல. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையை நம்பி இருக்கிறேன் அப்படின்ட்டு இருக்கு. அப்ப இங்க கடிவாளம் என்னதுங்க? தேவனுடைய வார்த்தை. ஆமென். நம்மளுடைய சரீரத்துக்கு தினமும் அனுதினமும் என்ன தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தா தேவனுடைய வார்த்தை தான் தேவை. ஆத்துமாக்கு அது ரொம்ப ரொம்ப தேவை. அப்படிதானங்க? நம்ம சரீரம் எவ்வளவு வேணும்னாலும் வந்துட்டு பலனற்று போகலாம். ஆனா ஆத்துமா யாரதான் வாஞ்சிட்டே இருக்கணும்? தேவனை மாத்திரம் தான் வாஞ்சிட்டே இருக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. அப்போ அந்த வார்த்தைக்காக நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. எப்பொழுது விடியும் என்று விடிய காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது அப்படின்னு. அந்த வார்த்தையை நம்ம வந்துட்டு ஆத்துமாக்குள்ள கொண்டு போகிறதுக்கு நம்ம எப்படி இருக்கணுமா? எப்பொழுது விடியும் என்று காத்திருக்கணுமா? இப்போ இந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு செக்யூரிட்டியை நம்ம வந்துட்டு நிறுத்தணும் அப்படின்னு வைங்க, நைட் ஷிஃப்ட்டுக்காக நிறுத்துறோம். அவர் என்ன பண்ணுவாரு? எப்பொழுது ஆண்டவரை விடியும், எப்பொழுது ஆண்டவரை விடியும், எதுக்காக? நான் போய் அடுத்தது தூங்கணும், தூங்கினாதான் அடுத்த நாள் நைட் ஷிஃப்ட்டுக்கு நான் வர முடியும். எப்போ விடியும், எப்போ விடியும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டே இருப்பான் அந்த செக்யூரிட்டி. அந்த விடியலுக்காக வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருப்பான்னா காத்துட்டே இருப்பான். அதே மாதிரிதான் நம்மளுடைய ஆத்மா தேவனுடைய வார்த்தைக்காக அனுதினமும் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா காத்து கொண்டுட்டே இருக்கணுமா. ஆமென், ஹல்லேலூயா. எப்பொழுது விடியும் என்று விடிய காலத்து காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய், எப்படியா அந்த மாதிரி இல்ல, அதிகமா, அதை விட அதிகமா என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி யார் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா தாவீது சொல்றாரு. இப்போ நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு என்ன பண்றோம் அப்படின்னா தூங்க போயிடுறோம் இல்லைங்களா? அப்ப ஆனா தூங்கினாலும் நம்மளுடைய ஆத்மா யாரை தான் நோக்கி இருந்திருக்கணுமா? தேவனை மாத்திரம்தான் நோக்கி இருக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. உன்னத பாட்டு அஞ்சு ரெண்டு படிங்க.
நான் நித்திரை பண்ணினேன், என் இருதயமோ விழித்திருந்தது.
ஆமென், ஹல்லேலூயா. என்னன்னு சொல்றாரு அங்க சாலமோன் ராஜா? நான் தூங்கிட்டேன், ஆனா என்னோட இதயம் எப்படிதான் இருந்துச்சான்? விழிச்சிட்டு தான் இருந்துச்சான். எதுக்காக விழிச்சிட்டு இருந்துச்சு?
கர்த்தருடைய வார்த்தைக்காக விழிச்சிட்டு இருந்துச்சு. ஏன் அந்த வார்த்தைக்காக நம்ம விழிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஏன்னா அந்த வார்த்தை தான் நம்மளை என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆழத்திலிருந்து தூக்கிட்டு போய் அரியணையில வைக்கும். ஆமென், ஹல்லேலூயா. அப்படிதானங்க? ஆழத்திலிருந்து நம்ம தூக்கிட்டு போய் எங்க வைக்கும்? அந்த வார்த்தை அரியணையில வைக்கும். ஆமென். ரெண்டு சாமுவேல் ஏழு எட்டு ஒன்பது வாசிங்க. தாவீத தேவன் அரியணையில வச்சாரா வைக்கலையா? வச்சார், அப்படிதானே? ரெண்டு சாமுவேல் ஏழு எட்டு ஒன்பது வாசிங்க.
இப்போது நீ என் தாசனாகிய தாவீதை நோக்கி, சேனைகளின் கர்த்தர் சொல்கிறது என்னவென்றால், நீ இஸ்ரவேல் என்கிற என் ஜனங்களுக்கு அதிபதியாயிருக்கும்படி ஆடுகளின் பின்னே நடந்து உன்னை நான் ஆட்டு மந்தையை விட்டு ஆட்டு மந்தையை விட்டு எடுத்து உன்னை எப்பொழுதும் உன்னோட இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியவர்களின் நாமத்திற்கு ஒத்த பெரிய நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன்.
ஆமென், ஹல்லேலூயா. தாவீது எங்க இருந்தான் அப்படின்னு சொன்னா வனாந்தரத்துல இருந்தான், ஆடுகளுக்கு பின்னாடி போயிட்டு இருந்தான், அப்படிதானே? அந்த வார்த்தை அவனுக்குள்ள இருந்ததுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, அவன் அந்த இஸ்ரவேல் தேசத்துக்கே அதிபதியா மாற்றினார் அந்த தேவன், அப்படிதானே? அப்பேற்பட்ட தேவன் என்னையும் உங்களையும் வந்துட்டு மாற்ற வல்லவரா இருக்கிறார். இது வந்து இன்னைக்கு மாத்திரம் இல்ல. ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு மாத்திரம் இந்த வார்த்தையை நம்ம கை கொள்றதுனால நமக்கு உயர்வு வரும் அப்படின்னா இல்ல, இது அனுதினமும் நம்ம கை கொள்ளணும் அப்படின்னு தான் தாவீது இந்த சங்கீதத்துல நமக்கு கற்றுத்தராரு. இன்னைக்கு மாத்திரம் இல்ல, இம்மைக்கும் மறுமைக்கும் இது வந்து உறுதிப்படும் அப்படின்னு சொல்லி தேவனே இதுக்கு வந்து யா என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா சாட்சி கொடுக்கிறாரு. ஆமென், ஹல்லேலூயா. ஏசாயா இருபத்தி ஐந்து எட்டு வாசிங்க. ஏசாயா இருபத்தி ஐந்து எட்டு.
அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார்.
ஆமென்,
கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலிருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார்.
ஆமென், ஆமென்.
கர்த்தரே இதை சொன்னார்.
கர்த்தரே தான் இதை சொல்றாரு, அப்படிதானேங்க? இன்னைக்கு மாத்திரம் இல்ல, இந்த நிந்த உனக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அது இன்னைக்கு மாத்திரம் இல்ல. கர்த்தருடைய வார்த்தையை நீ கை கொண்டா அது மறுமைக்கும் வந்து எப்படி இருக்குமா, உறுதிப்படுத்துறபடியா இருக்குமா. ஏசாயா இருபத்தி ஆறு எட்டு வாசிங்க.
கர்த்தாவே, உம்முடைய நியாயத்தீர்ப்புகளின் வழியிலே உமக்கு காத்திருக்கிறோம். உமது நாமமும் உம்முடைய உம்மை நினைவும் நினைவும் எங்கள் ஆத்மா வாஞ்சையிருக்கிறது.
நம்மளுடைய ஆத்மாவோட வாஞ்சை என்னவா இருக்கணும் அப்படின்னு சொன்னா அவர் மாத்திரம்தான் இருக்கணும். ஆமென். தாவீது பாத்தீங்கன்னா அவன் சொல்றான், முதல் வசனமே என்னன்னு சொல்லுது, கர்த்தாவே ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் அப்படின்னு சொல்றான். அவன் அந்த அன்னைக்கு மட்டும் கூப்பிட்டு இருந்திருக்க மாட்டான் இல்லைங்களா? எல்லா நேரமும் டெய்லியும் எந்த சுச்சுவேஷன் இருந்தாலும் வந்துட்டு அஹ் தாவீது யாரதான் முன்னாடி நிப்பாட்டினா அப்படின்னு பார்த்தா மனுஷங்கள இல்ல, தேவனை தான் முன்னாடி நிப்பாட்டினா. ஆமென், ஹல்லேலூயா. மனுஷனுடைய உதவி எப்பவுமே இக்கட்ல எப்படிதான் இருக்கும்னு பார்த்தோம்னா விருதாவாதான் இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. ஆனா தேவனை நம்ம பற்றி கொண்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா அரியணை நமக்காக காத்திருக்கிறது. ஆமென்.
நம்மளை வந்துட்டு அநேக ஜாதிகளுக்கு ஆஹ் ராஜாத்திகளாகவும் ராஜாக்களாகவும் மாற்ற வல்லவர் அவர் மாத்திரம். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு பாடலை பாடலாமா? கை நீட்டி தூக்கி விட்டீர், உயரத்தில் என்னை வைத்தீர், பிள்ளையாய் மாற்றி விட்டீர் நிரந்தரமா. தூசியை தட்டி விட்டீர், சாம்பலை நீக்கி விட்டீர், சிங்காரம் தந்து விட்டீர் நிரந்தரமா. கை நீட்டி தூக்கி விட்டீர், உயரத்தில் என்னை வைத்தீர், மாற்றி விட்டீர் நிரந்தரம். தூசியை தட்டி விட்டீர், சாம்பலை நீக்கி விட்டீர், சிங்காரம் தந்து விட்டீர் நிரந்தரமா. ஹல்லேலூயா, துதி உமக்கே. ஹல்லேலூயா, துதி உமக்கே. ஹல்லேலூயா, துதி உமக்கே. ஹல்லேலூயா, துதி உமக்கே. வாழாக்காமல் என்னை தலையாக்குவீர், கீழாக்காமல் என்னை மேலாக்குவீர். ஓ, வாழாக்காமல் என்னை தலையாக்குவீர், கீழாக்காமல் என்னை மேலாக்குவீர். ஹல்லேலூயா, துதி உமக்கே. ஹல்லேலூயா, துதி உமக்கே. ஹல்லேலூயா, துதி உமக்கே. ஹல்லேலூயா, துதி உமக்கே. அரக்கன் கோலியாத்தை அழிக்கும் வல்லமையை சிறிய தாவீதுக்குள் வைத்தீரே. ஆடுகள் மேய்த்தவனை ஜாதிகள் மத்தியிலே உயர்த்தி நிறுத்தினீரே. அரக்கன் கோலியாத்தை அழிக்கும் வல்லமையை சிறிய தாவீதுக்குள் வைத்தீரே. ஆடுகள் மேய்த்தவனை ஜாதிகள் மத்தியிலே உயர்த்தி வைத்தீரே. ஹல்லேலூயா, துதி உமக்கே. ஹல்லேலூயா, துதி உமக்கே. ஹல்லேலூயா, துதி உமக்கே. ஹல்லேலூயா, துதி உமக்கே. ஆமென், ஹல்லேலூயா. நம்மள அவர்தான் கை நீட்டி தூக்கிட்டு இருக்காரு. ஆமென். அவர்தான் நம்மளை தாங்குவாரு, இதுவரைக்கும் தாங்கிட்டு இருக்காரு, இனிமேலும் தாங்க வல்லவரா இருக்கிறாரு. ஆமென், ஹல்லேலூயா. அதனால நீங்க என்ன பண்ணாதீங்க அப்படின்னா சோர்ந்து போகாதீங்க. அங்க ஏழாவது வசனம் சொல்லுது, இஸ்ரவேல் கர்த்தரை நம்பி இருப்பதாக, கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு அப்படின்னு எழுதியிருக்கு. யார்கிட்டதான் மீட்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா தேவனிடத்துல மட்டும்தான் திரளான மீட்பு இருக்கு. ஆமென், ஹல்லேலூயா. அதனால அவர் இஸ்ரவேலை அதன் சகல அக்கிரமங்களில் நின்றும் மீட்டுக் கொள்வார் அப்படின்ட்டு இருக்கு. உன்னை என்ன பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னா மீட்டுட்டார். உன்னோட வேலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, அவருக்காக காத்திருந்து அவர் தந்திருக்கிற வார்த்தையை அனுதினமும் நீங்க வந்துட்டு மனசுல வச்சு அதன்படி நடக்கிறது தான் நம்மளோட வேலை. ஹல்லேலூயா. ஆமென்.